Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
இலங்கை இந்திய மீனவர் விவகாரத்தில் இலங்கை அரசு ஒரே ஒரு அறிக்கை விடுவதன் ஊடாகவே இப்பிரச்சினை தீர்க்கப்படலாம் என முன்னாள் அரசியல் கைதியும் சமூக செயற்பாட்டாளருமான வீரசிங்கம் சுலக்ஷன் யாழில் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய அரசியல் அரங்கில் தற்பொழுது ஈழத்தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளை சர்வதேச உலகுக்கு உண்மையாக கொண்டு செல்லும் சக்தியாக ஊடகத்தினர் செயற்படுகின்றார்கள். அந்த வகையில் ஈழ யுத்தம் முடிவடைந்து ஒரு தசாப்த காலத்திற்கும் மேலாகின்றது. ஆனால் சிறைச்சாலைகளில் இருக்கும் அப்பாவி தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பில் சர்வதேசமோ ஐநா மனித உரிமை ஆணையகமோ காத்திரமான நடவடிக்கை எதனையும் மேற்கொள்ளவில்லை. ஆனால் தமிழர்களின் ஒற்றுமையை சிதைக்கும் செயற்பாடுகளையே இலங்கை அரசும் அதனோடு சேர்ந்து இயங்கும் ஒரு சில தமிழ் அரசியல் தலைமைகளும் முன்னெடுத்து செயல்படுகின்றனர். காரணம், ஈழத்தமிழர்களின் தொப்புள் கொடி உறவாக பல்லாயிரம் ஆண்டுகளாக இருக்கும் தாய் தமிழக உறவுகளுக்கு ஈழத்தமிழ் மோதலை தோன்றுவிப்பதில் இலங்கை அரசு இந்திய புலனாய்வு பிரிவின் ரோ அமைப்பும் இணைந்து பல சக்தி திட்டங்களை திரைமறைவில் செயல்படுத்துகின்றனர். அதன் ஒரு அங்கமே இலங்கை இந்திய மீனவர் விவகாரம். இறுதி யுத்த கால பகுதியில் ஈழத்தமிழ் உறவுகளுக்காக தங்களின் இன்னுயிர்களை அர்ப்பணித்த எமது தமிழக உறவுகளுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் இடையில் மனக்கசப்பினை விதைக்கும் நோக்கில் சுலபமாக தீர்க்கப்பட வேண்டிய இந்திய இழுவை மடி மீனவர்கள் பிரச்சினையானது திட்டமிட்டு தமிழர் ஒன்றுபடுத்தலை தடுக்கும் நோக்கில் சிங்கள பேரினவாத அரசும் இந்திய புலனாய்வு பிரிவும் சிங்கள பேரினவாத அரசும் இந்திய புலனாய்வு பிரிவும் இணைந்து செயல்படுகின்றன. இலங்கை இந்திய மீனவர் விவகாரத்தில் இலங்கை அரசு ஒரே ஒரு அறிக்கை விடுவதனூடாகவே இந்த பிரச்சினை தீர்க்கப்படலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
வீரசிங்கம் சுலக்சன், முன்னாள் அரசியல் கைதி, சமூக செயற்பாட்டாளர். ஈழ யுத்தம் முடிவடைந்து ஒரு தசாப்த காலத்துக்கு மேலாகின்றது. ஆனால் சிறைச்சாலைகளில் இருக்கும் அப்பாவி தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பில் சர்வதேசமோ ஐநா அணி மனித உரிமை ஆணைக்குழுவோ காத்திரமான எந்த ஒரு நடவடிக்கையையும் மேற்கொள்ளவில்லை. மீண்டும் மீண்டும் முன்னாள் கைது செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளை கைது செய்து கொண்டு இருக்கின்றனர். ஆனால் தமிழர்களின் ஒற்றுமையை சிதைக்கும் செயற்பாடுகளை இலங்கை அரசும் அதனோடு சேர்ந்து இயங்கும் ஒரு சில தமிழ் அரசியல் தலைமைகளும் முன்னெடுத்து வருகின்றனர். காரணம், ஈழத் தமிழர்களின் தொப்புள் கொடி உறவாக பல்லாயிரம் ஆண்டுகளாக தாய் தமிழக உறவுகளுக்கும் ஈழத்தமிழ் உறவுகளுக்கும் இடையில் மோதலை தோற்றுவிப்பதில் இலங்கை அரசும் அதன் ஓடு சேர்ந்து இயங்கும் இந்திய புலனாய்வு பிரிவும் ரோ அமைப்பும் இணைந்து பல்வேறு சதி திட்டங்களை திரைமறைவில் செயற்படுத்துகின்றனர். அதன் ஒரு அங்கமாக இலங்கை இந்திய மீனவர் விவகாரம் காணப்படுகிறது. இறுதி யுத்த காலப்பகுதியில் ஈழத்தமிழர் உறவுகளுக்காக தங்களின் இன்னுயிர்களை அர்ப்பணித்து தமிழீழ மக்களை மீட்டெடுக்கவும் அதற்காக எமது தமிழக உறவுகள் ஈழத்தமிழருக்காக தங்கள் இன்னுயிர்களை இந்த அர்ப்பணிப்பு செயற்பாட்டினை மூடி மறைக்கவும் எங் எமது உறவுகளுக்கும் தமிழக உறவுகளுக்கும் இடையில் மனக்கசப்பினை ஏற்படுத்தும் வகையில் சுலபமாக தீர்க்கப்பட வேண்டிய இந்திய இலங்கை மீனவர் பிரச்சனையை திட்டமிட்டு தமிழர் ஒன்றுபடுதலை தடுக்கும் நோக்கில் சிங்கள பேரினவாத அரசும் இலங்கை புலனாய்வு பிரிவும் இணைந்து தமிழர்களை பிரித்தாள்கின்றனர். எப்போதும் தமிழக அரசியல் அரங்கில் ஈழத்தமிழர் விவகாரம் கட்டாய பேசுபொருளாக உள்ளது. தற்போது தமிழக தேர்தல் இடம்பெறவிருக்கும் சந்தர்ப்பத்தில் ஈழத்தமிழர் விவகாரம் இம்முறை பாரிய அளவில் முக்கியத்துவம் பெறவில்லை. இந்திய இலங்கை மீனவர் விவகாரத்தை பூதாகாரமாக்கி அதனை வைத்து இம்முறை தமிழக அரசியல் களத்தில் ஈழத்தமிழர் பிரச்சனையை ஓரங்கட்டியுள்ளார்கள். இதில் ஈழத்தமிழருக்காக பல்வேறுபட்ட வகையில் குரல் கொடுக்கும் நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை தடுக்கும் நோக்கில், தமிழக தன்மான தமிழர்களின் எழுச்சியையும் தடுக்கும் நோக்கில் இந்திய புலனாய்வு பிரிவு ரோவும் இலங்கை பேரினவாதமும் இணைந்து முன்னெடுத்து வரும் சதித்திட்டங்களை தமிழக மக்கள், ஈழத் தமிழர்கள், ஒட்டுமொத்த உலக தமிழர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். மற்றும் தன்மானமுள்ள தமிழ் தேசிய பற்றுள்ள தமிழக மக்கள் நாம் தமிழர் கட்சியினை ஆதரித்து வரும் தேர்தலில் கட்டாயம் அதனை வெற்றி பெறச் செய்வார்கள் என்ற நம்பிக்கை ஈழத்தமிழராகிய எமக்கு உண்டு. இலங்கை இந்திய மீனவர் விவகாரத்தில் இலங்கை அரசு நிச்சயமாக ஒரு ஒரே ஒரு அறிக்கை விடுவதனூடாக இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனையை தீர்க்கப்படலாம். எவ்வாறெனில், மீனவர் விவகாரத்தில் இந்திய எல்லை தாண்டும் மீனவர்களை கட்டுப்படுத்தாத சந்தர்ப்பத்தில் இலங்கை சீன நாட்டின் கடற்படையின் உதவியை கோரி கரையோர பாதுகாப்பு ரோந்து நடவடிக்கை மூலம் இறைமையினை இலங்கை அரசானது தனது இறையாண்மையையும் பாதுகாப்பினையும் பேண வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்படும் என்ற ஒற்றை அறிக்கை மூலம் இலங்கை இந்திய மீனவர் விவகாரம் தீர்க்கப்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைவாகவே உள்ளது.
இலங்கையில் இறுதி யுத்தம் இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் இலங்கையின் இறையாண்மையையும் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த இலங்கை அரசு பல்வேறு சர்வதேச நாடுகளின் உதவிகளை பெற்றிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆகையால் தற்போது ஏற்பட்டுள்ள இலங்கையின் இறையாண்மைக்கும் பாதுகாப்புக்கும் இராஜதந்திர ரீதியில் இவ்வாறான அறிக்கைகள் மூலம் அறிக்கைகள் மூலமாகவே இராஜதந்திர ரீதியாக தீர்த்து கொள்ளப்பட வேண்டிய இலங்கை இந்திய மீனவர் விவகாரம் திட்டமிடப்பட்டு விரிவாக்கம் செய்யப்படுகின்றது. பிராந்திய நலங்கருதி சீன கடற்படை ஆய்வு கப்பலை இலங்கைக்குள் அனுமதிக்காத இலங்கை அரசு நிச்சயம் ராஜ ரீதியில் ராஜதந்திர ரீதியில் இந்தியாவின் மூலமாகவே மீனவர் பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். ஆனால் இவற்றை இலங்கை பேரினவாதம் ஒருபோதும் செய்யாது. இறுதி யுத்த காலப்பகுதியில் பல சர்வதேச நாடுகளின் உதவியுடன் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த, குறிப்பாக இந்தியாவிடம் கடற்படை கப்பல் பெற்றிருந்தது. ஆனால் அக்கப்பல் மூலம் இலங்கை இந்திய கரையோர பாதுகாப்பு மேற்கொள்ள முடியும். ஆனால் செங்கடல் கிளர்ச்சியாளர்களை அடக்குவதற்கு இங்கிருந்து கப்பலை அனுப்புகிறது. ஆனால் இலங்கை பொருளாதாரத்தில் இலங்கை பொருளாதாரத்தில் கடும் வீழ்ச்சியை கண்டுள்ளது. அதை மீட்பதற்கு இங்கு வழி இல்லை. தமிழ்நாட்டை தமிழர்களே ஆள வேண்டும். அதாவது தன்மான தமிழர்களே தமிழ்நாட்டை ஆள வேண்டும். இம்முறை நாம் தமிழர் கட்சியின் மாபெரும் வெற்றியே அனைத்துலக தமிழரின் வெற்றியை பறைசாற்றும் என்பது எமது ஈழத்திலிருந்து ஒரு குரலாக ஒலிக்கின்றது. எம்மீது மீண்டும் பயங்கரவாத தடை சட்டம் பாயலாம், நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் பாயலாம், மேலும் பொய்யான குற்ற பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படலாம். ஆனால் எம் உரிமைக்கான குரல் என்றும் ஓயாது.